Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 2025 புதன்கிழமை. இன்று வளர்பிறை பிரதோஷ விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வர சுவாமியின் அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 21ஆம் நாள். இன்று மதியம் 2:09 வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று மதியம் 1:43 வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்னர் பூராட நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:03 வரை அமிர்த யோகமும் மதியம் 1:43 வரை மரண யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று கிருத்திகை மற்றும் ரோஹிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். பொறுமையாக அமைதியாக எல்லா விஷயத்திலையும் இருக்கணும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் முடியுது. அதனால் அவசரம் காட்டக்கூடாது. வியாபாரம் தொழிலில் புது முயற்சிகள் வேண்டாம். மாணவர்களுக்கு கூடுதல் உழைப்பு தேவைப்படும். இவ்வளோ எஃபர்ட் போட்டும் நமக்கு சரியான ரிசல்ட் வரலேன்னு மனம் வருந்த வேண்டாம். நிச்சயமாக வரும் நாட்களில் உங்களுடைய நிலைமை மாறும். நல்ல செய்தி வந்து சேரும். தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்துக்குங்க. குறிப்பாக புதுமண தம்பதிகள், ரீசெண்டாக கல்யாணம் பண்ணவங்க விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாழ்க்கைங்கிறது ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும்.
ஏற்றமும் இறக்கமும் உள்ளதான் வாழ்க்கை. எப்போவுமே ஏற்றமாக இருக்காது. சில நேரத்தில் இறங்கி வந்து திரும்ப ஏறத்தான் வேணும். அதை புரிஞ்சுக்குங்க. ஜாபை பொறுத்தவரையிலே சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் போன்ற உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. ஐயப்பனை துளசி மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். ரிஷப ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். குறிப்பாக ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் நிதானமாக அமைதியாக ஹேண்டில் பண்ணணும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜவுளி கடை வைத்திருப்பவர்கள், சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி சம்பந்தப்பட்ட மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். நீர்க்கட்டி அல்லது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள், ஸோ ஏதாவது வித்தியாசமாக தெரிஞ்சால் அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. வருமுன் காப்பது அவசியம். தாய் தந்தையருடைய வகையிலே சில மனக்குழப்பங்கள் வரும். அதை நீங்கள் நல்லபடியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஆண்டவன் உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மிதுனம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். நல்ல எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. எப்படியா இந்த விஷயத்தை இன்னைக்கு நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு காலையிலேயே நீங்கள் களத்தில் இறங்கி விடுவீர்கள். நல்லபடியாக நடக்கும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப ஓவர் ஸ்பீடாக ட்ரைவ் பண்ணுறதோ பைக் ஓட்டுறதோ அதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் அற்புதமான நாளாக இருக்கும். ஆன்மீக வழியிலே நாட்டம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் வழியிலே சில நல்ல செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி கேட்ட இடத்திலே எதிர்பார்த்த பணம் சிலருக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது நல்ல பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
கடகராசி அன்பர்களே, திறமை வெளிப்படும் நாள். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு திறமை இல்லாமல் இருக்காது. அதை வந்து நம்ம எங்கே நம்ம அப்ளை பண்ணுறோம், எப்போ பண்ணுறோம், எப்படி பண்ணுறோங்கிறது தான் சக்ஸஸ் ஸ்டோரி. ஸோ அதனால் உங்கள் திறமையை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவீர்கள். இது நான் சொல்லலை, வெற்றியாளர்கள் சொல்லியிருக்காங்க. மாணவர்களுக்கு அற்புதமான நாள். குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். வீட்டிலே ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். சகோதர வழியிலே சில நன்மைகள் நடக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே கோல்டு, சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகு கடை வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஐட்டம் சேல்ஸ் பண்ணுபவர்கள், அதே மாதிரி இமிடேஷன் ஜுவல்லரி சேல்ஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது அற்புதமான பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்மராசி அன்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம் அப்படின்னு எதையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் இன்றைக்கே களத்தில் இறங்கி பார்க்குறது தான் நல்லது. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ள நாள். பெண்களுக்கு வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரக்கூடிய நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே அரசு ஊழியர்களுக்கு, கவர்மெண்ட் ஸ்டாஃப் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அது மாதிரி எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், ஃபேமிலியை விட்டு நான் தள்ளி இருக்கேன், இல்லை டெய்லி என்னால் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ண முடியல, இப்படி சில ரீசனால் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துருப்பீங்க. அது சம்மந்தமான முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாள். அதே மாதிரி அரசியல் துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகளுக்கும் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கன்னிராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு விஷயத்தை எங்கேயாவது ஒரு ஃபைலையோ ஏதாவது வச்சுட்டு தேடி அலைவீங்க. இல்லை உங்கள் லேப்டாப்லேயோ பிசியில் கூட ஏதாவது ஃபைலை வந்து எங்கேயாவது ஒரு ஃபோல்டரில் வச்சுட்டு அதை எங்கே போட்டேன்னு சர்ச் பண்ணால் கூட சில நேரம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி வீட்லேயும் ஏதாவது பொருளை வச்சுட்டு தேடி அலையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். நான் இந்த கோர்ஸை படிக்கணும், இல்லை இந்த இன்ஸ்டிடியூஷனில் போய் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எய்ம் வைத்திருக்கும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. கால பைரவருக்கு 2 மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். விட்டு கொடுத்து போனவன் ஒரு நாளும் கெட்டதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போக முடியாது. போக வேண்டிய இடத்துல போகணும். அரசியல்வாதிகள், சமூக சேவையாளர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்களை பொறுத்தவரையிலே லா ஸ்டூடெண்ட்ஸ், சட்டத்துறை மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே IT, BPO, call centre, KPO போன்ற துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி வீட்டிலே உள்ளவருடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இப்படித்தான் நான் நினைக்கிற மாதிரி தான் எல்லோரும் நடக்கணும், எனக்கு என்ன சாப்பாடு பிடிக்குதோ அதுதான் எல்லோரும் சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு திங்கிங் தாட்டில் இருக்காதீங்க. அது நல்லது அல்ல. சில விஷயங்களில் நம்மளை மாற்றி தான் ஆகணும். மாறினா தான் வாழ்க்கையும் மாறும், வாழ்க்கையிலையும் நம்ம உயர்வோம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. விருச்சிக ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள், தடைகள் சிலருக்கு நீங்கும். உங்களுடைய தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக நல்ல செய்தி சீக்கிரமாகவே வந்து சேரும். கவலைப்பட வேண்டாம். மாணவர்கள் படிப்பிலே கொஞ்சம் கூடுதல் அக்கறை தேவைப்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியில் கவனமாக இருக்கணும். புதுசாக ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன், இல்லை சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வர போகிறேங்கிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். மாணவர்களுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க ஏதோ கொஞ்சம் சேமித்து வச்சுருக்கோம், அதில் ஒரு இடம் வாங்கலாம், இல்லை ஒரு கோல்டு வாங்கலாம், இல்லை ஒரு ஊரில் ஒரு ஃப்ளாட் வாங்கலாம் இப்படின்னு நினைக்கிறவங்க அது சம்மந்தமான விஷயங்களிலே களத்திலே இறங்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. தனுசு ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும் நாள். 10 ரூபா வந்ததா 10 ரூபா செலவு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையில்லாத செலவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. அத்தியாவசியமான செலவு மட்டும் பண்ணுங்க. வாழ்க்கையில் சேமிப்பு, சேவிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜாபை பொறுத்தவரையிலே ஹெல்த் கேர் செக்டரில் வேலை செய்பவர்கள், குறிப்பாக டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், நர்ஸாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், டயட்டீஷியனாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம் வரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரரை பிரதோஷ நேரத்திலே வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது உங்களுக்கு கூடுதல் பலனை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மகர ராசி அன்பர்களே, உயர்வான நாள். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது கடன் வாங்குறதை இன்னைக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பேக்கரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனை, குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பரம்பரை சொத்து இடமா இருக்கலாம், அது சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு முடிவு வருவதற்கான வாய்ப்புள்ள நாளாக இருக்குது. அதே மாதிரி அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். வரவேண்டிய ப்ரமோஷன் சில காரணால தடைப்பட்டிருக்கும், அது வர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு, துன்பத்தை நீக்கும் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பம் ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும் நாள். 10 ரூபா வந்ததுன்னா 11 ரூபா செலவு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும் பொழுது கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு காதல் கைகூடும். அதே மாதிரி பிரிந்தவர்கள் ஏதோ ரீசனால் மனஸ்தாபத்தால் பிரிஞ்சிட்டோம், திரும்ப ஒன்று சேரணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான முயற்சிகளிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் அதிகரிக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
மீனம் ராசி அன்பர்களே, திறமை வெளிப்படும் நாள். உங்களுடைய திறமை ஏதோ ஒரு இடத்துல வெளிப்படும், நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குறிப்பாக மறுமணம், திரும்ப செகண்ட் மேரேஜ் ஒரு தேர்ட் மேரேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நல்லபடியாக அமையும். ஏழரை சனி நடந்தால் கூட உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எப்போவுமே இருக்கிறது நல்லது. பிரயாணங்கள் பயணங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிறத பயன்படுத்திக்கோங்க. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனை துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. நன்றி, வணக்கம்.